நரசிம்ஹாவதாரம் எடுத்த பொழுது நிகழ்ந்த ஒரு கதை. திடீர்னு வைகுந்தத்திலே இருந்து பெருமான் யோக நித்திரையிலிருந்து வேகமாக எழுந்து கருடனை கூட அழைக்காமல் ஓடத் துவங்கினாராம். மகாலட்சுமி, பெருமானே என்ன ஆயிற்று, என்ன ஆபத்து வந்தது உலகத்திற்கு, பிரபஞ்சத்திற்கு, இந்த வேகத்தோடு ஓடுகின்றீர்கள், கருடனை கூட அழைக்காமல் ஓடுகின்றீர்களே, என்ன அவ்வளவு பெரிய ஆபத்து பிரச்சனை, இப்படி திடீரென்று யோக நித்திரையிலிருந்து எழுந்து ஓடுகின்றீர்கள்? பெருமான் சொன்னாரா, வந்த பிறகு சொல்லுகின்றேன். போய்க்கொண்டே சொல்றார், அங்க பார், இரண்யகசிபு பிரகலாதனை பார்த்து உன் நாராயணன் தூணிலும் இருப்பானா துரும்பிலும் இருப்பானா என்று கேட்கின்றான். அவன் பிரகலாதன் ஆமாம், தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்று சொல்லுகின்றான். எந்த தூணில் இருப்பான் என்று பிரகலாதனை பார்த்து இரண்யகசிபு அவன் தந்தை கேட்கின்றான். பிரகலாதன் சிறுபிள்ளை தன் பிஞ்சு கையை தூக்கி தூண்களை காட்டுகின்றது. அந்த பிஞ்சு கை காட்டுகின்ற தூணிற்குள் நுழைந்து வெளிப்பட்டாராம். அதுபோல ஸ்ரத்தையும் பக்தியும் சரணாகதியும் உங்கள் உணர்வில் எந்த அளவுக்கு முடியுமோ அதை ஒன்று திரட்டி இறைவா என்று ஸ்ரத்தையோடு நீங்கள் நோக்குகின்ற வணங்குகின்ற எந்த திருமேனியாக இருந்தாலும் பெருமான் மகாகணபதி பரம்பொருள் முழுமையாக வெளிப்படுகின்றான்.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். ஆஸ்க் நித்யானந்தா AI சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.